Hi friends, welcome to Golden House in Tamil. நம்ம டிசம்பர் 1ஆம் தேதி 2 ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த காளான் தான் இது. இது டிசம்பர் 2ஆம் தேதி காலையில் எடுத்த பதிவுங்க. காலையில் எல்லாத்தையும் பறித்து எடுத்தாச்சு. ஏன்னா நேற்று சாயந்தரமே விரிஞ்சிருச்சு, நாங்கள் இல்லாதனால ராத்திரி தான் வந்தோம்னு சொன்னேன் இல்லையா. அப்போ அது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி பறிக்க முடியாதனால விட்டு வச்சாச்சு. காலையில் நல்லா மலர்ந்துருச்சு. இதில் வந்து நல்ல காளானை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். சிலது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டாகி இருக்குது, அதெல்லாம் நான் எடுக்கலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழசான மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதெல்லாம் எடுக்கலை. நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பராக நல்லா விரிஞ்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. காளான் நான் எல்லா பதிவுகள்லேயும் சொல்கிற மாதிரி தெரியாதவங்க பயன்படுத்தும் போது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதிவுலேயே நான் காட்டுறேன். இதில் வந்து இந்த காளான் நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துவோம். அது இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசப்பட்டும் இருக்கும். நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. தொடர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல எல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் உள்ளதெல்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் போயிடுச்சுங்க. அதெல்லாம் வந்து கலர் மாறிடுச்சு, அதனால் நான் பறிக்கலை. அங்கே உள்ளதை பறிச்சுக்குவோம், இங்கே உள்ளதெல்லாம் பறிச்சுக்குவோம். நேற்று வந்து 2 பேர் புக்கிங் பண்ணிட்டு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் பறித்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ பறித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பாத்திரம் வந்து நிறையாவே வந்துருச்சு. அடுத்து வேறு ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். முரத்தில் வந்து நான் கொஞ்சம் மூலிகைகள் காய வச்சுருக்கறனால முரத்தில் வந்து இந்த தடவை அறுவடை செய்யலை. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு பதிவு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். வேறு வேறு பாத்திரத்தில் வந்து அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் உள்ள வித்தியாசமும் தெரியும். அதனால தான் இது நம்ம வீட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு காட்டின இல்லையா பாருங்கள், நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் இது. இப்போ சரி குக்கரில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொஞ்சம் பழசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வேண்டாம், நான் இதெல்லாம் எடுக்கிறது இல்லை, இதெல்லாம் விட்டாச்சு. இது மாதிரி கட் பண்ணது எல்லாத்தையும் விட்டுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்கிறத அது மாதிரி மலர்ந்து வெள்ளையாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். பழசாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், கீழே வந்து வண்டுகள் இருக்கும் அந்த பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா. அப்போ அதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதனால தான் நான் அதெல்லாம் வந்து விட்டுவிட்டேன். மற்றது இருக்கிறத மட்டும் நம்ம வந்து பறித்து எடுத்துக்கலாம். இந்த காளானை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்து அந்த மலர்ந்து மலராமல் இருக்கும்போதே பறிச்சிடணுங்க. அந்த மாதிரி பறிச்சோன்னாக்கா நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு விட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி பறித்தோடனே சமையலுக்கு பயன்படுத்திட்டோம்னா ரொம்பவே நல்லது. இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி உள்ள இட்லி பூ, அதுக்கு இடையிலையும் நிறையா வந்திருக்கு. அதுலேயும் வந்து 1 2 நல்லாயிருக்கு. பாக்கியெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி இருக்குது. அது ஏன் அப்படி இருக்குன்னு தெரியலை. அதனால் வந்து நான் அதெல்லாம் பறிக்கலை, அதெல்லாம் விட்டுட்டேன். இப்போ இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது நல்ல காளான், இது சமையலுக்கு பயன்படுத்துகிறது. இது பாருங்கள், இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். கலரும் மேலே வந்து எனக்கு வித்தியாசமாக இருக்குது. ஒரு மாதிரி அது மேலே ரவாவை பூசின மாதிரி ஒரு சொர சொரன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நான் வந்து சாப்பிட மாட்டோம். அது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் அது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். அப்போ இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறது. மொட்டாக இருக்கும்போது அந்த நம்ம சாப்பிட்ற காளான் வேறு மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குல்லையா, அப்போ அதில் எடுத்து போட்டாச்சு.
அதனால தான் நான் சொன்னேன், தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டதுக்கப்புறம் பயன்படுத்தணும். நம்ம பாட்டுக்கு இதோடு சேர்ந்து தானே இருக்குன்னு அதையும் சேர்த்து நம்ம போட்டுட்டோம்னா நம்ம உயிரையே அது பறிச்சிரும். அதனால தான் நான் சொன்னேன். இல்லைன்னா வேறு ஏதாச்சும் அலர்ஜி அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபுட் பாய்சனும் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் நம்ம கேட்டுக்கிட்ட காட்டினேன் இல்லையா, அதுதான். அது வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இதுவும் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. அதனால் இந்த 3 காளானையும் நான் பறித்து எடுத்துக்க போகிறதில்ல, அதை வீசிட்டேன். கேரளாவில் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஏகதேசம் எல்லாருமே வந்து இதை சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருக்குமே இதை பற்றி ஒரு அளவுக்கு தெரியுது நல்லாவே. தெரியாதவங்களுக்கு நான் வந்து சொல்லிட்டு தான் கொடுப்பேன். அவங்க சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும், ஏன்னா நம்ம கொடுத்துட்டு அது இதாகிடுச்சுன்னா அதுவும் ஒரு பயம் இல்லையா. அதனால் நான் வந்து இதுலேருந்து நிறையா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கும்போதும் நீங்கள் இதை சாப்பிட்டுருந்தா மட்டும் சாப்பிடுங்க, இல்லைன்னா நீங்கள் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறது. இப்போ இந்த இடத்துல பறித்து எடுத்துக்குவோம். சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா வகையில் இது வந்து பொரியல், தோரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வைக்கலாம், மசாலா மாதிரி வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், வறுத்தரைச்சி வைக்கலாம். அதேமாதிரி பிரியாணி இதில் வந்து செஞ்சாக்கா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் பிரியாணியில் வந்து காளான் சாப்பிட்றதுக்கு கிடைக்குமாங்கிறது டவுட்டு தான். மற்றபடி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் வந்து mushroom அறுவடை, காளான் அறுவடை எடுத்தாச்சு. எல்லாமே சூப்பராக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நான் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அப்பப்போயே நான் கொடுத்துருவேன். கொடுத்துட்டு நமக்கு தேவையானது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அவ்வளோதாங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் எல்லாத்தையும் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.